அட்சயதிருதியை முன்னிட்டு தங்கம், வெள்ளி தவிர வேறு என்ன பொருட்கள் எல்லாம் வாங்கலாம் என்பது குறித்து பிரபல ஜோதிடர் பாலகிருஷ்ண ரெட்டியுடன் நமது செய்தியாளர் நாகராஜன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
அக்ஷய திருதியை அப்படிங்கிறது ஏன் ஒரு சிறப்பான நாளாக கருதப்படுது? அந்த நாளில் ஏன் தங்கம் வாங்கணும்? அதனுடைய பலன்கள்லாம் என்னவா இருக்கும்?
பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் சூரியனும் சந்திரனும் இருக்கிற ஸ்திதியை வச்சு தான் நாம் எப்படிப்பட்ட ஆன்மீக ரீதியான பூஜைகள், விரதங்கள் இதெல்லாம் நம்ம செய்யணும், கோவில்களில் போய் செய்யணும், எந்த பொருள்லாம் வாங்கினா ரொம்ப அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க வந்து ஆன்மீகத்தில் சில வழிவகைகள் சொல்லிட்டு போனாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதத்தில் வந்து பௌர்ணமி ரொம்ப விசேஷம், அமாவாசை ரொம்ப விசேஷம். இந்த அமாவாசைக்கு பிறகு வர்ற வளர்பிறை திதி, அந்த மூன்றாவது நாள் திருத்தியையில் வந்து அந்த கூடும் கிரகங்கள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான கிரகங்கள். இதில் நமக்கு இந்த வருடம் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கிரக சேர்க்கை நமக்கு சேருது. மேஷத்தில் உங்களுக்கு சூரியன் உச்சத்தில் இருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சுக்கிரனும் இங்கே மீன ராசியில் குருவோட வீட்டில் இங்கே உச்சத்தில் இருப்பதும், அதே மாதிரி சூரியனோடு சேர்ந்த புதன் இங்கே புத ஆதித்ய யோகத்தோடும் கஜகேசரி யோகத்தோடும் இந்த வருஷம் பிறக்கிறது. குறைஞ்சது ஒரு இருபத்தி நான்கு வருஷத்துக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு கிரக சேர்க்கை சேர்ந்தது. இப்படிப்பட்ட ஒரு அபூர்வ சேர்க்கையில் வெறும் தங்கமோ பொண்ணோ பொருளோ வெள்ளியோ வாங்கிறது மட்டுமே அக்ஷயம்னு சொன்னால் வளர்றதுன்னு அர்த்தம். அது மட்டுமே அர்த்தம் இல்லை. அக்ஷயம் அப்படின்னா உங்கள் புண்ணியங்கள் வளருதல், உங்களுடைய பக்தி வளருதல், உங்களுடைய பாக்கியம் வளருதல், உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சுபமும் சந்தோஷமும் வளருதல்னு சொல்கிறது தான் நம்ம பெரியவங்க சொல்லி செஞ்சாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வந்து ரெண்டு விதமாக அவன் வந்து ரொம்ப பெரிய பணக்காரனா அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி இருக்கிறது வந்து பென்ஸ் காரு, அந்த மாதிரி பெரிய பெரிய வாகனங்கள் வச்சுருந்தால் நீங்கள் பெரிய பணக்காரன். அந்த காலத்தில் வந்து பொண்ணும் மணியும் இருந்தாலும் பசு மாடுகள் எவ்வளோ வச்சுருக்காங்களோ அவனை தான் பெரிய பணக்காரனும் ஐஸ்வர்யம் நிறைந்தவனும் சொன்னாங்க. அதனால தான் இந்த காலகட்டத்தில் முதல் முதல் திரேதாயுக காலத்தில் வந்து பசுமாடுகள் நிறைய வாங்கினாங்க. ஆனால் இப்போ கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா பொண்ணும் பொருளும் எல்லாரும் வாங்குறாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம வாங்க வேண்டியது என்ன அப்படின்னா புண்ணியத்தை வாங்கணும், நிறைய தானங்களும் தர்மங்களும் பண்ணணும். இந்த அட்சய திருதியைக்கு பிறகு வரப்போகிறது அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திர காலம். இதில் நம்ம பண்ண வேண்டியது தயவு செஞ்சு நல்லா ஞாபகம் வச்சுங்க, பணமும் பட்டமும் பதவியும் எப்போ வேணாலும் நம்ம வாங்கலாம். ஆனால் புண்ணியங்களை தேடுறதுக்கு ஒரு புண்ணிய காலம்னு சொன்னது தான் இந்த அக்ஷய திருதியை. மறக்காமல் இந்த நாலாம் தேதி எதிர்வரும் அந்த அக்னி நட்சத்திரத்தை மனசில் வச்சு இந்த திருத்தியை காலத்தில் அக்ஷயம் அப்படின்னா வளருதல்னு சொன்னேன். உங்கள் புண்ணியத்தை வளர்க்கறதுக்கு பாதரட்சையும் அன்னதானமும் வஸ்திர தானங்களும் நீங்கள் செய்யும்போது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும். செவ்வாய் நீச்சம், சனீஸ்வரர் உங்களுக்கு வந்து குருவோட வீட்டில் இருக்கார், சூரியன் உச்சத்தில் இருக்கார். இதை எல்லாத்த விட ரிஷபராசியில் வந்து குரு இருக்கிறது சுக்கிரனது வீட்டில், சுக்கிரனது வீட்டில் குருவும், குருவோட வீட்டில் சுக்கிரனும், இப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான ஸ்திதி யோகம் உள்ள காலம்தான் இந்த வருஷம். அதுவும் நாளைக்கு வரப்போகிற இப்போ வரப்போகிற அக்ஷய திருதி.
Every picture here has its own good story. This is Anand and family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. fifteen thousand happy stories in twelve years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.